என் வாழ்வே சுத்தமான சந்திரகுலத்தில் பிறந்த மாணிக்கமணி என்றுதான் இன்றுதான் அறிந்தே தெரிந்தே. என்னை கண் விழித்து பாருங்கள் நாதா, கண் விழித்து பாருங்கள் நாதா, உன்னுடன் வாழாத பாவி வந்திருக்கிறேன், வாழ வழியில்லாத பாவி வந்திருக்கிறேன். என்னை கண் விழித்து பாருங்கள் நாதா. புத்தியின் குலையே, குருகுல மாணிக்கமே, பஞ்சவரி தோற்றாலே இந்த பாரெல்லாம் புகழும் என் மன்னவா. என் வாழ்வே, என் நாதா, என்னை கட்டி அழுகின்ற வேளையிலே நீ ஏன் நினைத்தாலும் உன்னை பார்க்கக்கூடிய வாக்குடப்படுகிறது ஆண்டவனாகி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அர்ஜுனனே என்னை விட்டாலும் ஆண்டவன் கண்ணன் நான் ஜெயிக்க அர்ஜுனன் தோல்வி காண ஒரு பொழுது பார்த்து கொண்டிருக்க மாட்டான். நான் என்று என்னை தாய் பெற்று என் ஆத்திர போட்டாலோ அன்றே இந்த பாவி நான் வாழ பிறந்தவன் மாள பிறந்தவன் அடி கண்ணே. உயிரோடு இருக்கின்ற பொழுது உனக்கு என்ன சந்தேகம் என்னவென்று கேள். அப்ப நீ அழுது என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. மாத்திக்கோ.